Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SBIயில் இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குன்னு எனக்கு தெரியாத பாஸ் அப்படிங்கிற நினைக்கிறவங்க எல்லாமே இந்த ஸ்கீமை கேள்விப்பட்டோன்னே மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். SBI account use பண்ணுற எல்லா கஸ்டமருக்கும் இந்த வீடியோ வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். சப்போஸ் SBI account இல்லாதவங்க வந்துட்டு வேறு பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தாங்கன்னா நான் அதுக்கான வீடியோ வந்து போடுவேன். அப்போ வந்து அந்த வீடியோ பாருங்கள். ஆல்ரெடி இந்தியன் பேங்க்கு நான் வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். SBI account வச்சுருக்கவங்க வந்துட்டு rewards அப்படின்னு ஒரு ஆப், ஒரு வெப்சைட் இருக்குது. அதாவது SBI rewards, SBI பேங்க்லேயே வந்துட்டு அவங்க இப்படி ஒரு வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, இங்கே நிறையா வந்து இ காமர்ஸ் கிஃப்ட் வவுச்சர்லேருந்து ரீசார்ஜ் பண்ணுற பில்லேருந்து எல்லாமே வந்து அவங்க இலவசமாக கொடுக்குறாங்க. அந்த இலவசம் அப்படின்னா நீங்கள் திருப்பி பே பண்ண தேவையில்ல, அது உங்களுக்கான கிடைச்ச rewards தான். எப்படி நம்ம கூகுள் பே ஃபோன்பேல நம்ம வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணுவோமோ, அவங்க நமக்கு கேஷ்பேக் அண்டு வவுச்சர்லாம் தராங்களோ, அதே மாதிரி தான் SBI ரிவார்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. நீங்கள் ப்ரௌசிங்கில் rewards SBIன்னு போட்டாலே வரும் உங்களுக்கு. அதில் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய SBI bank account வச்சுருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த rewards அப்படிங்கிற வெப்சைட்க்கு போயிட்டு உங்களுடைய SBI customer ID எல்லாமே ஃபில்அப் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணணும். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சைன்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைன்இன் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுடைய பழைய டிரான்சாக்ஷன் வந்து இப்போ வரையும் இருக்க எல்லா இதுக்கான rewards எல்லாமே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அதாவது எப்படின்னா, நீங்கள் மொத மொத வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலேருந்து இப்போ வரையும் கரண்ட்டில் வரையும் உங்களுக்கு வந்து rewards எல்லாமே வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் இந்த ரிவார்ட்ஸ்க்கு வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதாவது இத்தனை இயர் தான் வந்து இது வந்து வேலிடிட்டியில் இருக்கும் அப்படின்னு எல்லா SBI வாடிக்கையாளர்களும் அவங்களுடைய அக்கௌண்ட்டை வச்சு இந்த rewards வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கிரெடிட்ஸ் பாயிண்ட்ஸ் அங்கே இருக்கும். அதாவது கிஃப்ட் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கும். அந்த பாயிண்ட்ஸை நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் எப்படிலாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் டெபிட் கார்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த டெபிட் கார்டில் யூஸ் பண்ணுற விதத்துலேயும் உங்களுக்கு rewards கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு பர்சனல் பேங்கிங் வச்சுருந்தாலும், அதாவது நெட் பேங்கிங் வச்சுருந்தாலும் அது மூலியமாகவும் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இதை டிரான்சாக்ஷன் பண்ணதுலேருந்து அவங்களுக்கு மணி வந்ததுலேருந்து நீங்கள் சேவிங் பண்ண அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து தராங்க. அதே மாதிரி சில இதுக்கெல்லாமே உங்களுக்கு தராங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் இல்லை இது ஏதாவது நீங்கள் பில் பே பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு இந்த SBI account மூலிமா வந்து rewards கொடுக்குறாங்க. இந்த ரிவார்ட்ஸை நீங்கள் எப்படி ரீடம் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய SBI rewards வெப்சைட்டுக்கு போய்ட்டு நீங்கள் லாகின் பண்ணி உங்களுடைய பேங்க் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பண்ண இதுவரையும் பண்ண எல்லா ப்ராசஸ்க்கும் அவங்க rewards கொடுத்துருப்பாங்க. அந்த ரிவார்ட்ஸை நீங்கள் உங்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி உங்கள் மொபைலுக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுடைய பேங்க்குக்கு நீங்கள் வந்து ரீடம் பண்ணி அமௌண்ட்டாக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த SBIயில் அவங்க டைஅப் வச்சுருக்க சில கம்பெனிஸ்லாம் இருக்குது. அதில் சில ப்ராடக்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது லேப்டாப்லேருந்து எல்லா எலக்ட்ரானிக் ஆக்சசரிஸ் அல்லது ஹெல்த் ப்ராடக்ட்டு எல்லாமே வந்து இங்கேயே இருக்குது. நீங்கள் அந்த rewards point ஐ வச்சு நீங்கள் ஃப்ரீயாகவே அந்த பொருள் எல்லாமே வாங்கிக்கலாம். நீங்கள் 1 ருபி கூட செலவு பண்ண தேவையில்ல. நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ண இதுக்கும் இனிமேல் பண்ண போகிற எல்லா டிரான்சாக்ஷனுக்கோ இல்லை இதெல்லாம் எல்லாத்துக்குமே வந்துட்டு அவங்க rewards கொடுத்துருப்பாங்க. அந்த ரிவார்ட்ஸை நீங்கள் பணமாகவோ இல்லை பொருளாகவோ இந்த SBI ரிவார்ட்ஸை யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமான இன்ஃபர்மேஷன், இது SBI bank account use பண்ணிகிட்டு இருக்க கஸ்டமருக்கு மட்டும்தான். வேறு பேங்க் வச்சுருக்கவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் அந்த பேங்க்கோட பேர் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நான் உங்களுக்கு அதில் rewards இருந்ததுன்னா அதை பற்றின டீட்டெயில் எல்லாம் போடுறேன். மறக்காமல் SBI customer எல்லாமே இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களுடைய ரீடம்ஸை யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.